வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தெஹிவளையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. அவசரமாக நாட்டிலிருந்து வெளியேறிய பசில் ராஜபக்ஷ. தேர்தல் பணிகளில் இருந்து 9 அரசு அதிகாரிகள் நீக்கம். உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள், தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. முல்லைத்தீவில் 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைப்பு. தேர்தலுக்காக விசேட பேருந்து சேவை, லலித் டி அல்விஸ் தெரிவிப்பு. மற்றொரு பாடசாலையிலும் கசிந்துள்ள புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள். யாழில் மனைவியின் கையை இரண்டாக துண்டித்த கணவர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கொழும்பு மாவட்டத்தில் உள்ள 1204 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரி பிரசன்ன கினிகே தெரிவித்தார். இதற்கிடையே நிதி ஒதுக்கீடுகள் தொடர்பாக சிக்கல்கள் இருந்தாலும் அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் உரிய முறையில் தயார்படுத்தப்பட்டு வருவதாக கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்காக அனைத்து கிராம உத்தியோகத்தர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யகத் சந்திரலால் தெரிவித்துள்ளார். இதேவேளை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் தாங்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள தபால் நிலையத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடையாளத்தை உறுதிப்படுத்தியதன் பின்னர் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்றியும் வாக்களிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
தேர்தல் பணிகளில் இருந்து 9 அரசு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளனர் என்று ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி MP Sumanasekara தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்ட 9 அரசு அதிகாரிகளே இவ்வாறு நீக்கப்பட்டதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி MP Sumanasekara தெரிவித்தார். 9 அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், 4 ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுர்த்தி முகாமையாளர் மற்றும் 3 வைத்தியர்கள் உட்பட 19 அரசு அதிகாரிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிப்பதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையத்திற்கு முறைப்பாடு கிடைத்துள்ளது. இதன்படி பலமுறை மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் 19 அதிகாரிகளில் 9 பேர் தேர்தல் கடமைகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் பணியிலிருந்து நீக்கப்பட்டதால் காலியான இடத்திற்கு தற்போது அதிகாரிகள் நிரப்பப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி MP Sumanasekara தெரிவித்தார்.
தேர்தல் முடிவுகளை பெரிய திரைகளை பயன்படுத்தி வீதிகளின் அருகில் ஒன்று கூடி பார்க்கும் தரப்பினரை கலைக்கவோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவோ வாய்ப்பு உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
நேற்று காலை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் போது அந்த முடிவுகளை தொலைக்காட்சிகள் அல்லது பெரிய திரைகளை பயன்படுத்தி வீடுகளின் அருகில் ஒன்று கூடி பார்ப்பது சட்டவிரோதம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்கு எண்ணிக்கையின் போது முடிவுகள் ஒளிபரப்பப்படும் போது குழுவாக திரண்டு பட்டாசுகளை வெடித்தல், வீதிகளில் வினோதமாக இருத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு சட்டத்தால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வாக்குப்பதிவுக்கு பிறகு மற்றும் வாக்கு எண்ணிக்கையின் போது காரணம் கொண்டும் வீடுகளை விட்டும் வாக்கு எண்ணும் நிலையங்களுக்கு அருகில் அல்லது வீதிகளில் இருக்க வேண்டாம். இத்தகைய கூட்டங்கள் அனைத்தும் சட்டவிரோதமானது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
தெகிவளை கடவத்தை வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உந்துருளியில் தலைக்கவசத்தினால் முகத்தை மறைத்து பிரவேசித்த 2 பேர் இன்று காலை இந்த தாக்குதலை நடத்தி தப்பிச் சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த 45 வயதான நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ இன்று அதிகாலை வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார்.
இன்று அதிகாலை 3:05 மணியளவில் எமிரேட்ஸ் விமான சேவை நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் ஒன்றில் புறப்பட்டுச் சென்றதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி எந்தவொரு தகவலையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. பசில் ராஜபக்ஷ எந்த நாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அவர் பொதுவாக அமெரிக்காவிற்கு அடிக்கடி பயணம் செய்வதனை வழக்கமாக கொண்டவர் என்பதும் தெரியவந்துள்ளது. கடந்த காலங்களில் தேர்தல்களை வழிநடத்தி தோல்வியடையும் போது பசில் ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாட்டிற்கு பயணங்களை மேற்கொண்டிருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவில் 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான 137 வாக்களிப்பு நிலையங்களுக்குரிய வாக்குப்பட்டிகள் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான நாடளாவிய ரீதியில் இடம்பெற இருக்கின்ற தேர்தலுக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கே இவ்வாறு வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலில் 39 வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் அவர்கள் வாக்களிப்பதற்குரிய 137 நிலையங்களுக்கும் முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திலிருந்து இன்று காலை 7 மணி முதல் வாக்குப்பட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தேர்தலில் 1506 அரச உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் 500 போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 152 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அனைத்தும் இன்று காலை 7 மணி முதல் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வவுனியா மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயல்பட்டு வரும் சைவ பிரகாச மகளிர் கல்லூரியில் இருந்து குறித்த வாக்குப்பட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்து செல்லப்பட்டுள்ளது.
பயணிகள் போக்குவரத்திற்காக இணைத்துக் கொள்ளப்படும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலேயே இடம்பெறும் என்று அதன் தலைவர் லலித் டி அஸ்விஷ் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் கடமைகளுக்காக 1600க்கும் மேற்பட்ட பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்தார். எவ்வாறாயினும் சொந்த கிராமங்களை நோக்கி செல்பவர்களுக்கான பேருந்து சேவைகள் உரிய வகையில் இடம்பெறவில்லை என பயணிகள் கவலை தெரிவிக்கின்றனர். தங்களது பயணத்திற்காக பல மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் எமது செய்தி சேவை தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தொழிற்பாட்டு பணிப்பாளர் ஷெரின் அத்துகோர்லவை தொடர்பு கொண்டு வினவியது. அதற்கு பதிலளித்த அவர், வாக்களிப்புக்காக கிராமங்களை நோக்கி பயணிக்க உள்ள மக்களுக்காக மேலதிக பேருந்துகளை சேவையில் இணைக்க உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
தனியார் நிறுவனம் ஒன்றில் விற்பனை பிரதிநிதி என கூறி 108 லட்சம் ரூபாவிற்கு மேல் மோசடி செய்த வழக்கில் தொடர்புடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பண மோசடியுடன் தொடர்புடைய சந்தேக நபர் நேற்று காலை துபாயிலிருந்து இலங்கை திரும்பிய போது குற்றப்புலனாய்வு பிரிவினருடன் கட்டுநாயக்க விமான நிலைய பிரிவின் அதிகாரிகள் இணைந்து கைது செய்துள்ளனர்.
மொனராகல நிகரவெட்டிய பிரதான பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் இந்த வருட புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை பரீட்சைக்கு 2 நாட்களுக்கு முன்னர் தனது பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கும் பாடசாலையின் பிள்ளைகள் குழுவிற்கும் வழங்கியுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான வினாத்தாள்களை முதல் நாள் இரவும் அன்று காலையும் தனது பயிற்சி வகுப்பிற்கு செல்லும் மாணவர்களுக்கும் அந்த பாடசாலையை சேர்ந்த சில மாணவர்களுக்கும் வழங்கியதன் காரணமாக ஏனைய பிள்ளைகளுக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாடசாலைக்கு முன்பாக பெற்றோர்கள் பலர் கையொப்பமிட்ட கடிதம் நிகவரட்டிய வலயக்கல்வி பணிப்பாளர், பாடசாலை அதிபர், நிகவரட்டிய பிரதேசத்திற்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் பெற்றோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இணைந்து விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் தனது மனைவியின் கையை இரண்டாக வெட்டியெடுத்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர் யாழ்ப்பாணம் அளவெட்டி பிரதேசத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணையில் தெரியவந்துள்ளதாவது, சந்தேக நபரின் மனைவி மற்றுமொரு நபருடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ள நிலையில் பலமுறை எச்சரிக்கை விடுத்து வந்துள்ளார். சம்பவ தினத்தன்று சந்தேக நபரின் எச்சரிக்கைகளையும் மீறி மனைவி வீட்டின் அறைக்குள் ரகசியமாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டிருந்துள்ள நிலையில் அதனை அவதானித்த சந்தேக நபர் மனைவியின் கையை இரண்டாக வெட்டி எடுத்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தில் படுகாயமடைந்த 41 வயதுடைய பெண் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபரும் போரினால் பாதிக்கப்பட்டு ஒரு கையை இழந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இதன்படி மேலதிக விசாரணைகளை தெல்லிப்பளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சப்ரகமுவ மாகாணத்திலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடமேல் மாகாணம் மற்றும் கொழும்பு, கம்பஹா, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.